ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ஹார்வெஸ்ட்டை ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு ஃபேண்டா கலர் ரோஸ்லேருந்தே ஆரம்பிச்சிடலாம். நம்மளுக்கு கிட்டத்தட்ட ஒரு 6 மாதம் பக்கம் ஆக போகுது இது மாதிரி பெருசாக நம்ம ஃபேண்டா கலர் ரோஸ் பறித்து. இப்போ தான் பெரிய ரோஸாக இருக்குது. இன்னொரு முக்கு இருக்குது, லைட் ரோஸ் இது. இதுலேயே ஒன்று இருக்குது, பறிச்சுக்கலாம். இதுவும் இப்போ தான் செடி நல்லா தழைஞ்சிருக்கு, புது தளிர்லாம் எடுத்திருக்கு, நிறையா மொக்கு இருக்குது இதுலேயும். அடுத்து நம்ம ஒரு 2-3 நாளில் உரம் கொடுக்க ஆரம்பிச்சிடலாம் செடிகளுக்கெல்லாம். 7 டே ரோஸு, 7 டே ரோஸ்லேயும் நிறையா இருக்குது. இன்றைக்கி ஒரு கொத்தே இருக்குது, எல்லா பூவையுமே பறிச்சுக்கலாம். மழை அவ்வளோதான் பேயலை, இந்த 2-3 நாளாக மழை இல்லை. அதனால் செடிகளுக்கு தண்ணி விட்டு நல்லா அடித்து விட்டேன். வெயில் வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம உரம் கொடுத்தோம்னா கரெக்டாக இருக்கும். நம்மளுக்கு 7 டே ரோஸு போன டைம் கடைசியில் கொடுத்தாங்க, இந்த டைம் ஃபஸ்ட்டே கொடுத்துட்டாங்க. மொதவே நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு 7 டே ரோஸு. ஒயிட் ரோஸும் நிறையா இருக்குது, ஒயிட் ரோஸையும் பறிச்சுக்கலாம் மொத்தமாக. செடிகளை நான் கையில் பறிக்கிறேன். கையில் பறிச்சுட்டு பூவெல்லாம் முடிச்சுட்டு நம்ம கொஞ்சம் மட்டும் செடிகளை வெட்டி விட்டுறலாம். எப்பயுமே அப்படி தான் செய்வோம். பறிச்சுட்டு எவ்வளோ பூ இருக்குது பாருங்கள். 7 day rose, white rose, white ரோஸையும் பறிச்சுக்கலாம். ஒயிட் ரோஸும் நல்லா தாங்குது செடி, வெயிலையும் ஓரளவுக்கு தாங்குது, மழையும் நல்லா தாங்குது. செடி கொஞ்சம் நல்லா முள் இல்லாமல் இருக்குது. இலைகளில் மட்டும் பார்த்தோம்னா நம்மளுக்கு சங்குப்பூ செடி மாதிரியே இருக்குது, ஏன்னா அதுவும் படர்ந்து தான் இருக்குது. இங்கே மொத்தமாக 3 இருக்குது, ஒன்று மொட்டாக இருக்குது, அதனால் அதை விட்டுட்டு மட்டும் இதெல்லாம் பறிச்சுக்கலாம். நம்மளுக்கு இதில் நிறையா பூ கொடுத்துட்டே தான் இருக்குது 7 டே ரோஸு. இந்த செடியை வாங்கி வைங்க, கண்டிப்பாக உங்களுக்கு எப்பயுமே பூ கிடச்சிட்டே இருக்கும். Fanta colour, double colour, button rose variety, இதுலேயே 2 இருக்குது. கலர் நல்லா திக்னஸாக இருக்குது பாருங்கள். ஏன்னா அவ்வளோக்காக வெயில் இல்லாமல் மழையும் வெயிலுமா இருந்தனால கலர் கொஞ்சம் ஃபேடாகாமல் அப்படியே இருக்குது. ஏன்னா வெயில் காலத்தில் இந்த பூக்கள் எல்லாமே கலர் மாறி இருந்துச்சு. கிருஷ்ண கமலம், கிருஷ்ண கமலத்துலேயும் 3 இருக்குது. இது நான் பறிக்காமல் விட்ட மொட்டு தான், நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். இதை 3 பூ இருக்குது, மூணையும் பறிச்சுக்கலாம். மூணையும் பறிச்சுட்டே இதில் 3 க்ரீன் ரோஸு, க்ரீன் ரோஸு இப்போ நல்லா பூ கொடுக்க ஆரம்பிச்சிருச்சு. பக்கத்தாலே இருக்கிறது சம்மங்கி. நான் ஒரு செடி தான் வச்சேன், ஆனால் இது வாழை மரம் மாட்டம் பக்கத்தாலே இன்னொரு செடி கண்ணெல்லாம் வருது. இதுவும் நல்லா வரும்னு நினைக்கிறேன், பார்க்கலாம். இது ஒரு இதழ் சம்மங்கி தான், நம்மகிட்ட அடுக்கு சம்மங்கியும் இருக்குது. இது டபுள் கலர், இது ஒரே கலராகவே மாறிட்டாங்க ஃபுல்லாக. இதை நான் கையில் பறிச்சுட்டு எவ்வளோக்கு நான் வெட்டுறதுங்கிறதும் காமிக்கிறேன். ஃபுல்லாக இதில் பூ பறித்து முடிச்சுட்டு இதை 5 இலை கட்டால் தான் இதை வெட்டி ஒன்று இதோட பிடிச்சி வெட்டிடலாம் செடியை. ரோஜா மல்லி, ரோஜா மல்லிலையும் பூ இருக்குது, ரெண்டு இருக்குது, ரெண்டையும் பறிச்சுக்கலாம். இந்த மொட்டையுமே நம்ம பறிச்சிடலாம். ஏன்னா பூ நாளைக்கு ஈவினிங் வரதுக்குள்ளே கொஞ்சம் காஞ்சிரும். ஏன்னா வெயில் வர ஆரம்பிச்சிருச்சு. அதனால் இதையும் நம்ம பறிச்சிடலாம். இது நம்ம ப்ரூனிங் பண்ண செடி. இதுலேயும் பூக்கள் நிறையா எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போயே 4-5 பூ இருக்குது. மண் மட்டும் கொஞ்சம் பத்தாமல் இருக்குது. இதுக்கு மண் மட்டும் கொஞ்சம் போட்டு விடணும். ஃபுல்லாக போட்டுட்டோம்னா நல்லா நம்மளுக்கு பூ கொடுக்க ஆரம்பிச்சிரும். முல்லைப்பூ இப்போயே மலர ஆரம்பிச்சிருச்சு. முல்லைப்பூ நிறையா வகைகள் இருக்குது. மணிமுல்லை, காட்டு முல்லை, சந்தன முல்லைன்னு சொல்லிட்டு நம்மக்கிட்டே இருக்கிற முல்லைப்பூவை வந்து நார்மலாக நம்ம பூவெல்லாம் கடையில் வாங்குவோம்ல, அந்த முல்லை தான். வாசமாக இருக்குது பூவு. மலர ஆரம்பித்தோடனே வாசம் வந்துருச்சு பூவில். மணிமுல்லையும் வாசமாக இருக்கும், அது நல்லா இருக்கும். முல்லைப்பூ செடி நீங்கள் வாங்கி வைங்க, கண்டிப்பாக எப்பயுமே உங்களுக்கு பூ கிடச்சிட்டே இருக்கும். டெய்லியுமே பூ கிடைக்கிறதுல வந்து முல்லைப்பூ ஒரு வகை தான். எருவாச்சிலேயும் கொஞ்சம் இருக்குது, பறிச்சுக்கலாம். மொட்டையும் நம்ம பறிச்சுக்கலாம். மொத்தமாக பறிச்சுட்டு இப்போயே தட்டு ஃபுல்லாகிடுச்சு. நாட்டு ரோஜாவையும் பறிச்சுக்கலாம். நாளைக்கு நம்ம ஈவினிங் தான் வருவோம், அதுக்குள்ளே பூ காஞ்சிரும். இதை பறிச்சுட்டு போனோம்னா மலர்ந்துருவாங்க. நாட்டு ரோஜா ஒரு நாளைக்கு மேலே தாங்க மாட்டாங்க. அதனால் இது எல்லாத்தையுமே பறிச்சிடலாம். இந்த பூவே ஒன்று பறிச்சுட்டு இந்த செடி மட்டும் கொஞ்சம் ப்ரூனிங் பண்ணிடலாம். பிரான்ச்சஸ் நிறையா இருக்க மாதிரி இருக்குது. பேபி பிங்க்கில் 2 பூ இருக்குது, ரெண்டையும் பறிச்சுக்கலாம். நம்ம ஆல்ரெடி இந்த செடியில் நிறையா பூ எடுத்து நம்ம ப்ரூனிங் பண்ணியிருந்தோம். ப்ரூனிங் பண்ணதுக்கப்புறமும் நல்லா செடி இப்போ தளைஞ்சிட்டாங்க. இதில் இப்போ நிறையா மொட்டு இருக்கும். டபுள் கலரு, இதுலேயே 2 பூ இருக்குது, ரெண்டையும் பறிச்சுக்கலாம். பூ நல்லா பெருசாக மலர்ந்து இருக்கிறாங்க. காஷ்மீர் ரோஸ்லேயும் 4-5 இருக்குது. ஏன்னா நம்மளுக்கு அறுவடை ஒரு அளவுக்கு முடியிற ஸ்டேஜுக்கு வந்துருச்சு காஷ்மீர் ரோஸில். அதனால் செடி இதையும் மறுபடியும் கொஞ்சம் வெட்டி விட்டுட்டு உரம் கொடுக்கலாம். அடுத்து நம்மளுக்கு பூ கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஒயிட் ரோஸ் எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். அதுதான் கிட்டத்தட்ட நம்ம ஃபஸ்ட்டு ஹார்வெஸ்ட்டில் மொதல் பார்த்தது பெரிய பெரிய பூக்களாக இப்போ தான் அடுத்து நம்ம பார்க்க ஆரம்பிக்கிறோம். காலநிலை மாற்றங்கள்னால பூக்களும் மாறிடுச்சு. பக்கத்தாலே ஒரு மொட்டு இருக்கிறாங்க பாருங்கள், எட்டி பார்த்துட்ருக்காங்க. இதில் ஒன்று இருக்குது, இதை ஒன்றையும் பறிச்சுக்கலாம். இன்னொரு ஒயிட் ரோஸ் செடி இருக்குது. இது கொஞ்சம் தண்ணி இல்லாமல் காஞ்ச மாதிரி இருந்தாங்க. இப்போ தான் தண்ணி ஊற்றி விட்டு இப்போ தான் பிரிஸ்காயிருக்காங்க செடி. இதுலேயும் மொட்டு இருக்குது, ஒரு 4-5 மொட்டு இருக்குது. கொஞ்சம் மலரட்டு, அப்புறம் பறிச்சுக்கலாம். இது நம்ம பார்த்துட்ருக்கிறது ஊட்டி ரோஸு தான். நம்ம மேக்ஸிமம் வெளியே கடையிலலாம் வாங்குறப்ப பார்த்துருப்போம், அதே ரோஸ் தான் இதுவும். பார்க்குறதுக்கும் அவ்வளோ அழகாக இருக்கும், பூவும் பெருசாக இருக்குது. இது பறிக்கிறதுக்கே கொஞ்சம் விருப்பம் இல்லை. ஆனால் ஒன்றே ஒன்று மட்டும் பறிச்சுக்கலாம். பூ உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். எங்கள் ஊரில் இந்த ஒரு பூவோட ரேட்டு 20 ரூபா. உங்கள் ஊரில் எவ்வளோன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் தெரிஞ்சால் சொல்லுங்கள்.
பிளாக் ரோஸு கொஞ்சம் இருக்குது, கொஞ்சம் எல்லாத்தையும் அறுவடை பண்ணிக்கலாம். பிளாக் ரோஸும் நம்மளுக்கு பூ கொடுத்து முடிச்சுட்டாங்க. போன டைம் ஹார்வெஸ்ட்டில் அவ்வளோ பூ கொடுத்துருந்தாங்க. இப்போ நம்ம 2 நாள் செண்டு தான் ஹார்வெஸ்ட்டு பண்ணுறோம். பூவோட வரத்தெல்லாம் குறைஞ்சிருச்சு. அதனால் மறுபடியும் நம்ம செடியெல்லாம் கொஞ்சம் பராமரிக்கணும். பராமரிச்சுட்டு மண் கலவையெல்லாம் கொஞ்சம் ரெடி பண்ணி வச்சோம்னா அடுத்து நம்ம செடிகளை போடுறதுக்கும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். காய்கறி செடிகளுக்கெல்லாம் மண் கலவை ரெடி பண்ணணும். அவ்வளோக்காக பூ ஒன்றும் இல்லை. கிட்டத்தட்ட இதில் எப்பயுமே நம்மளுக்கு 30-40 பூ கொடுப்பாங்க. இப்போ ஒரு 10 பூ தான் இருந்திருக்கும். 10 பூவுமே பறிச்சிடலாம். பக்கத்தால் இருக்கிறது எல்லோ கலர் ரோஸ் செடி. நான் ப்ரூனிங் பண்ணது அது. இப்போ அதுலேயும் மொட்டு எடுக்க ஆரம்பித்து இன்னொன்றில் நல்லா தழைய ஆரம்பிக்குது. அந்த செடியும் காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், அது ப்ரூனிங் பண்ணது இப்போ தான் தழைஞ்சிருக்காங்க. இன்னொரு செடியில் மொட்டு எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. மொட்டு நல்லா பெரிய மொட்டாக இருக்குது. ஒரே ஒரு மொட்டு தான் வந்திருக்கு, ஆனால் பெரிய மொட்டு இது. இது பேபி பிங்க்கு. இதுவும் நல்லா இருக்குது. பூ கொஞ்சம் பார்க்கறதுக்கு பெருசாகவும் இருக்குது. இதுவும் ஊட்டி ரோஸ் மாதிரி இருக்காங்க. இப்போ மொட்டு பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குது. இதுலேயும் பலூன் ரோஸு, பலூன் ரோஸ்லேயே 2 பூ இருக்குது. மொட்டு ஒரு அளவுக்கு இருக்குது. அதே நம்ம பறிச்சிடலாம். நாளைக்கு ஈவினிங்குள்ளே இது வாடிரும். நம்ம பறிச்சிட்டோம்னா இது நம்மளுக்கு மலர்ந்துருவாங்க. மலர்ந்த பூவெல்லாம் வச்சுட்டு மொட்டை மட்டும் கொஞ்சம் ஸ்டோர் பண்ணி வச்சு அடுத்த டைம் வச்சுக்கலாம் சாமிக்கு. அதனால் நாளையுமே நம்ம பறிச்சிடலாம். அரளியிலையும் கொஞ்சம் இருக்குது. ஆனால் நான் பூ பறிக்கிற டைமிங் வந்து 5:45லேருந்து 6 இருக்கும். ஆனால் அப்பயுமே பாருங்கள் வெயில், எதிர் வெயில். சூரியனே உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். ஈவினிங்லுமே நல்லா வெயில் கொளுத்துறாங்க. அரளியும் நல்லா தழைஞ்சிருச்சு. இதில் எவ்வளோ பூ இருக்குது பாருங்கள். இதை அள்ளி நம்ம வச்சுக்கலாம். காற்றும் அதுக்கு தகுந்த மாதிரி தான் அடிக்கிறாங்க. இன்றைக்கான அறுவடை இவ்வளோ தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.